வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சென்னையில் மக்கள் தொகை அதிகமுள்ள எழும்பூர் தாலுகாவை பிரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் தெரிவித்துள்ளார். குலசேகரப்பட்டினம் விண்வெளி ஏவுதளம் இன்னும் 2 ஆண்டுகளில் பயன்பாட்டிற்கு வரும் என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார். நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் சாலை அமைக்க கூடுதலாக 900 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சபாநாயகர் மீது தவறுதலை எடுத்துச் சொல்வதில் எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதிலளித்துள்ளார். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 65,680 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 113 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. UPSC civil service தேர்விற்கான வினாத்தாள்கள் தமிழ் உட்பட பிற மொழிகளிலும் வழங்கப்பட வேண்டும் எனவும் இதுகுறித்து மக்களவையில் விவாதம் நடத்த வலியுறுத்தியும் நாடாளுமன்ற திமுக குழு தலைவர் கனிமொழி அவர்கள் நோட்டீஸ் அளித்துள்ளார். இந்தியா சீனா இடையிலான போட்டி மோதலாக மாறக்கூடாது என்று பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டசபை சபாநாயகர் அப்பாவு அவர்கள் மீது அதிமுக தாக்கல் செய்துள்ள நம்பிக்கையில்லா தீர்மானம் மீது சட்டசபையில் இன்று விவாதம் நடைபெற உள்ளது. மொழிக் கொள்கையில் நாம் எந்த அளவிற்கு உறுதியாக உள்ளோம் என்பதை காட்டவே ரூவை பெரிதாக வைத்திருந்தோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். கன்னியாகுமரியில் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி விறுவிறுப்புடன் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று முதல் budget மீதான விவாதம் தொடங்க உள்ளது. பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று துணை பதிவாளர் அலுவலகங்களில் இன்று கூடுதல் டோக்கன் வழங்கப்படும் என்று பத்திரைத்துறை அறிவித்துள்ளது. சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை பூமிக்கு அழைத்து வர அனுப்பப்பட்ட டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை எட்டியுள்ளது. மேட்டுப்பாளையம் கோத்தகிரி சாலையில் காட்டு யானைக்கான பூங்கா பணிகள் மீண்டும் துவங்கியது. ஊட்டி மத்திய பஸ் நிலையம் அருகே 2 கோடியில் அறிவியல் பூங்கா அமைக்கும் பணிகளை நகராட்சி நிர்வாகம் துவங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் வருகின்ற 22ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இயற்கை வேளாண்மையை பரவலாக்கம் செய்திடும் விதமாக பல்வேறு செயல்பாடுகள் தமிழ்நாட்டில் 37 மாவட்டங்களில் மொத்தம் 12 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் பெருங்குடி மக்களின் வாழ்வு மேம்படும் வகையில் பல்வேறு முத்தான திட்டங்களுடன் 45,661 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழக வேளாண் budget 2025 தாக்கல் செய்யப்பட்டதற்கு அமைச்சர் MRK Panneerselvam மற்றும் துறை அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய இடங்களில் 1112 கோடி ரூபாய் செலவில் புதிய மின்னணு உற்பத்தி பேட்டைகள் மத்திய அரசு அமைக்க உள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். சத்துணவு அமைப்பாளர், சமையல் உதவியாளர் பணியிடங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு வழங்க தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமான மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து சீரானதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை அனுமதி அளித்துள்ளது.
இன்று முதல் 25 நாட்களுக்கு நெல்லை திருச்செந்தூர் இடையிலான ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலிடெக்னிக் கல்லூரியில் இறுதியாண்டு முடித்தும் சில பாடங்களில் தேர்ச்சி அடையாத மாணவர்களுக்கு தேர்வு எழுத சிறப்பு வாய்ப்பு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய இராணுவத்தில் ஆட்சேர்ப்பிற்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு குறித்த மாரத்தான் ஓட்டம் சென்னை தீவுத்திடலில் நேற்று நடைபெற்றது. 2025ஆம் ஆண்டிற்கான IPL போட்டிகளை காண வரும் ரசிகர்கள் போட்டியின் டிக்கெட்டை காண்பித்து மெட்ரோ ரயிலில் இலவசமாக பயணிக்கலாம் என்று CSK அணி நிர்வாகம் அறிவித்துள்ளது. தமிழ் கலாச்சாரத்தை நாங்கள் மிகவும் மதிக்கிறோம் என்று ஸ்ரீபெரும்புதூரில் நடந்த விழாவில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். கரும்பிற்கு வழங்கப்படும் சிறப்பு ஊக்கத்தொகை 215 ரூபாயிலிருந்து 349 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக வேளாண் budget டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலில் பங்குனி திருவிழா கொடியேற்றம் நடைபெற்ற நிலையில் ஏப்ரல் 7ஆம் தேதி ஆழித்தேரோட்டம் நடைபெற உள்ளது. வேளாண் இயந்திரமாக்குதல் திட்டத்திற்கு 215 கோடியே 80 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற 17ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பள்ளிகளில் சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்ப அனுமதி அளித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள் அல்லாத 29 மாவட்டங்களில் நெல் சாகுபடியை அதிகரிக்க சிறப்பு தொகுப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று வேளாண் அமைச்சர் அறிவித்துள்ளார். ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின உழவர்களுக்கு தற்போதுள்ள 40% மானியம் 60% உயர்த்தி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1000 இடங்களில் முதலமைச்சர் உழவர் நல சேவை மையம் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர், பழனி உட்பட 7 இடங்களில் 300 கோடியில் சுற்றுலா கட்டமைப்பு வசதி செய்து தரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயிர் வகை விதை தொகுப்பு 1 லட்சம் இல்லங்களுக்கு 75% மானியத்தில் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 269 கோடி செலவில் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் செயல்படுத்தப்படும் என்று budget டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் மண்ணுயிர் காப்போம் திட்டத்தில் 146 கோடி ரூபாய் செலவில் இந்த ஆண்டும் செயல்படுத்தப்படும் என்று அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் அறிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு கடந்த 4 ஆண்டுகளில் 1,86,000 மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்டா அல்லாத மாவட்டங்களில் பயிர் சாகுபடியை அதிகரிக்க சிறப்பு தொகுப்பு திட்டத்திற்கு 102 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டத்திற்கு 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 9 இடங்களில் புதிய தொழிற்பேட்டைகள் 366 கோடியில் அமைக்கப்படும் என்று budget டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 10 லட்சம் ரூபாய் வரையிலான மதிப்புள்ள வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டால் அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் 1% குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் மேற்கண்ட இந்த 10 மாவட்டங்களில் புதிய அரசு கல்லூரிகள் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறைக்கு 29,465 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக budget கூட்டத்தொடர் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை நடைபெறும் என்று சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார். 2423 கோடியில் முதன்மை சுற்றுக்குழாய் திட்டம் அடுத்த 3 ஆண்டுக்குள் நிறைவேற்றப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்குனி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை திறக்கப்பட்டது. ரயில் பாதை சீரமைப்பு பணியின் காரணமாக நெல்லை திருச்செந்தூர் இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயில் 25 நாட்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கச்சத்தீவு புனித அந்தோனியர் ஆலய 2 நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. தமிழகத்தில் தொழில் பூங்காக்கள் மூலமாக 20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார். கோவையில் கழிவு மேலாண்மை மற்றும் மின்சார உற்பத்தி திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு அருகே சுமார் 2000 ஏக்கர் பரப்பளவில் புதிய நகரம் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை போரூர் பூந்தமல்லி இடையே வருகின்ற டிசம்பர் மாதம் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்படும் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.